ஹலோ வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டாப் எடுத்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் ஆயிடுச்சு. ரெடிமேட் டாப்னாலே உங்களுக்கே தெரியும், உள்ளே வந்து துணி இருக்காது. ஒரு ஆஃப் இன்ச்சு தான் பார்த்தீங்கன்னா உள்ளே துணி கொடுத்துருப்பாங்க. இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஹை ரேட்டு. அதெல்லாம் சரி ஓகே, இதை எப்படி நம்ம Alteration பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த டாப் பார்த்தீங்கன்னா அம்பர்லா ஃப்ராக்கு, இது எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். இதனுடைய பாடி சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். சிக்ஸ்டீன் இன்ச் இருக்குது. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இன்ச்சு வேணும். டூ இன்ச்சு பார்த்தீங்கன்னா எனக்கு அகலமாக வேணும். இப்போ நான் உள்பக்கமாக நான் திருப்பி காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இப்போ டூ இன்ச்சு நமக்கு வந்துட்டு தேவைப்படுது. அதை எப்படி நம்ம வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு நம்ம எப்படி தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு சின்ன ஐடியா தான், உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது சைடில் பார்த்தீங்கன்னா இதே போல் வந்துட்டு ஓவர்லாக் போட்டிருப்பாங்க. இப்போது ஆமுல் லென்த்தில் நம்ம ஒரு டென் இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்த பார்த்தீங்கன்னா நம்ம கட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்லீவ் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இன்ச்சு வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது சின்ன குழந்தை அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா நான் ஃபோர் இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா நான் டென் இன்ச்சு வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஓவர்லாக் போட்டிருக்கு இல்லையா, அதை அப்படியே நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கேற்ற மாதிரி நான் வந்து துணி வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா டூ இன்ச்சு அகலம், லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இன்ச்சு வச்சுருக்கேன். ஃபோர் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கேன். அதுக்கு நான் வந்து லைனிங் துணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணோம் இல்லையா, அந்த ஸ்லீவ்லேருந்து கீழே ஸ்லிட்டு வரைக்கும் ஓப்பன் பண்ணியிருக்கோம் இல்லையா, டென் இன்ச்சு வரைக்கும், அது வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தைச்சிடலாம். ஏன்னா ஹெவி ரேட்டு கொடுத்து நம்ம ட்ரெஸ்லாம் வாங்குவோம். உள்ளே பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ஃப்ராக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து துணி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒரு ஆஃப் இன்ச்சு தான் பார்த்தீங்கன்னா உள்ளே துணி கொடுத்துருப்பாங்க. உள் துணியை நமக்கு தூக்கி போடவும் மனசு இருக்காது, ஏன்னா குழந்தையும் சரியாக போட்டிருக்க மாட்டாங்க. அதனால நீங்கள் இதேமாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், நான் ஜாயின் பண்ணி முடிக்க போகிறேன். இப்போ நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே விடாமல் இதுக்கு மேலே நம்ம ஒரு படிமான தையல் வந்து நம்ம போட்டுக்கலாம். படிமான தையல் போட்டு தைக்கிறப்ப பார்த்திங்கன்னா இன்னும் பார்க்குறதுக்கு ஃபினிஷிங்காக இருக்கும்.
பாருங்கள், நம்ம ஜாயின் பண்ணிட்டு இப்போ படிமான தையல் போடலாம். இப்போ நான் உங்களுக்கு படிமான தையல் போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக அந்த எட்ஜிலே போடுங்க, தள்ளி போடக்கூடாது. கரெக்டாக அந்த எட்ஜிலே போட்டால் தான் ஃபினிஷிங்காக இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம அட்டாச் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ ரெண்டு சைடுமே தைச்சாச்சு. இப்போ சென்ட்ரு சென்ட்ருக்கிட்ட பார்த்தீங்கன்னா இன்ச் டேப் வச்சுட்டு நமக்கு எந்த அளவு அலவன்ஸ் வேணுமோ அதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒம்பது இன்ச்சு பார்த்தீங்கன்னா நான் பாடி சுற்றளவு நான் மார்க் பண்ணியிருக்கேன். பாடி சுற்றளவு பார்த்தீங்கன்னா ஒம்பது இன்ச்சுனா அந்த ஷேப் எடுக்கிறதுல பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணணும். நம்ம மார்க் பண்ணிட்டோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னொரு சைடும் மார்க் பண்ணணும். இப்போ அதை அப்படியே நம்ம டீஸை வச்சு இதே மாதிரி நம்ம வந்து ட்ராயிங் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்லீவில் ஸ்ட்ரெயிட்டாக மேலேருந்தே ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அது மேலேயே கரெக்டாக நீங்கள் தைச்சிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த அலவன்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அது மாதிரி ஸ்லீவ் லென்த்து நான் வச்சுருக்கேன் பாருங்கள், ஃபைவ் இன்ச் வரைக்கும் அந்த லென்த்தை வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நமக்கு என்ன அலவன்ஸ் வேணுமோ அதையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். எனக்கு சிக்ஸ் இன்ச்சு வேணும் அலவன்ஸ், நான் அதையும் நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ கரெக்டாக அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, பாடி சுற்றளவு அந்த ஷேப் எடுக்கிற இடம், அதை அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் நம்ம வந்து தைச்சிக்கலாம். நான் தைச்சி முடிச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம குழந்தைங்க ட்ரெஸ்ஸு பத்தலைன்னு சொல்லிட்டு இனிமேட்டு ஃபீல் பண்ணாதீங்க. அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக துணி அதே கலர் தான் கொடுக்கணும்னு இல்லை, இதுக்கு மேட்சாக நீங்கள் கோல்டு கலர் கூட கொடுக்கலாம். இப்போ எக்ஸஸாக உள்ள துணியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கோல்டு கலர் நீங்கள் கொடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு டிசைனாக தான் தெரியும். கண்டிப்பாக இதே போல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா நம்ம அட்டாச் பண்ணிட்டோம். எந்த இதுவுமே தெரில பாருங்கள். நமக்கு தேவையான அலவன்ஸ் நமக்கு கிடச்சிருச்சு. முன்னாடி இருந்தது பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். இப்போ நான் வந்துட்டு எக்ஸ்ட்ரா நான் ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு நான் வந்து கொடுத்துருக்கேன்.
பாருங்கள், இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சின்ன சின்ன ஐடியா தான். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.